திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் 9 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை சிந்திக்கும் வாய்ப்பு இன்று இறையருளால் கிட்டியுள்ளது. பதிகத்தின் 10வது பாடல். போதியர்கள் பிண்டியர்கள் விண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண். வேதியர்கள் விரும்பிய சீர் வியந்திரு வெண்காட்டான் என்று ஓதியவர் யாதுமொரு தீதிலரென்றுணருமினே. போதியர், போதி மரத்தை வழிபடும் புத்தர்கள். புத்தர் ஞானமடைந்ததாக சொல்லப்படுவது ஒரு போதி மரத்தின் நிழலில் என்பதால் போதி மரம் புனிதமாக புத்தர்களால் கருதப்படுகின்றது. பிண்டி என்பது அசோக மரம். பிண்டியர்கள் அசோக மரத்தை வழிபடும் சமணர்கள். மிண்டு மொழி முரட்டுத்தனமான சொற்கள். சமணர்களும் புத்தர்களும் அந்நாளில் சிவபெருமானது உண்மையான தன்மைகளை வேண்டுமென்றே திரித்து பழித்து கூறி வந்து பல சைவ சமயத்தவர்களை தங்களது சமயத்துக்கு இழுத்து வந்தனர். அத்தகைய செய்திதான் இங்கே விண்டு மொழி பொருள் என்ற தொடர் மூலம் குறிப்பிடப்படுகின்றது. முரட்டுத்தனமான சொற்கள், உண்மையை பழித்தீர் திரித்து பழித்து கூறும் சொற்கள், கல் போன்று கடினமான சொற்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். பேதையர் அறிவில் முதிர்ச்சியற்றவர்கள். இவர்கள் அவ்வாறு செய்ததன் காரணம் என்ன? அவர்களுக்கு போதிய அறிவு முதிர்ச்சி இல்லாமல் இருந்ததுதானே. அதைத்தான் இங்கே திருஞானசம்பந்தர் பேதையர் என்று குறிப்பிட்டு முதிர்ச்சியற்ற அறிவினை உடையவர்களாக அவர்கள் திகழ்ந்தனர் என்று கூறுகின்றார். போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டுமொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிரிமின், அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து வருவீர்களாக, அறிவுடையீராக விளங்கும் மனிதர்களே, அவர்களை விட்டு பிரிந்து நீர் வருவீர்களாக. இது கேண்மின், நான் சொல்வதை கேட்டு அதன் வழி நடப்பீர்களாக.
வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண்காட்டான். வியன் என்றால் அகன்ற என்று பொருள். இங்கே அகன்ற பொருள், எங்கும் பறந்து நிற்கும் புகழ் உடைய பெருமான் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். வேதியர்கள் விரும்பிய அந்தணர்கள் சிவபெருமானை தொடர்ந்து போற்றி வழிபட்டு வருகின்றனர். அத்தகைய சிறப்பினையும் பரந்த புகழினையும் உடைய வெண்காட்டு தலத்தில் உறையும் பெருமான் என்று அவனது திருநாமத்தை சொல்லி அவனது புகழினை குறிப்பிடும் அடியார்கள் என்று வெண்காட்டான் என்று ஓதியவர் யாதுமோர் தீதிலர். அவர்கள் வாழ்க்கையில் எந்த தீங்கினையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று இங்கே திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திரு வெண்காட்டான் என்று ஓதியவர் யாதுமொரு தீதிலர் என்று உணருமினே. இதை நீங்கள் உணர்வீர்களாக. இதுதான் நான் உங்களுக்கு கூறும் அறிவுரை. சமணர்கள் மற்றும் புத்தர்கள் சொல்லும் தெளிவற்ற சொற்களை, அறிவற்ற சொற்களை விட்டு பிரித்து விடுங்கள். அவற்றை பொருட்படுத்தாமல் இருங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் இங்கே சொல்லுகின்றேன். வெண்காட்டான் போற்றி அவனது புகழினை பாடி அவனது திருநாமத்தை சொன்னால் உங்களுக்கு எந்த கேடும் வந்து அடையாது. இதனை உணர்வீர்களாக என்று திருஞானசம்பந்தர் அறிவுரை கூறும் பாடல். மிண்டுமொழி என்று திருஞானசம்பந்தர் கூறுவது நமக்கு மிண்டு மனத்தவர் என்று சேந்தனார் திருப்பல்லாண்டு பதிகத்தில் கூறுவதை நினைவூட்டுகின்றது. கல் போன்று கடிய மனம் கொண்டு பெருமானை நினைத்து உருகாத மனிதர்களை நீங்கள் அனைவரும் எங்களை விட்டு நீங்குங்கள் என்று விரட்டும் சேந்தனார், உண்மையான அடியார்களே நீங்கள் அனைவரும் விரைந்து வாருங்கள் என்று அழைத்து அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். சாதி வேறுபாடின்றி அவர்கள் அனைவரும் கொள்ள வேண்டியது யாது என்பதையும் கொடுக்க வேண்டியது யாது என்பதையும் உணர்த்துகின்றார். ஈசனது திருவருளை பெற்றுக்கொண்டு அவனது திருவடிகளில் நமது உடல் பொருள் ஆவி அனைத்தையும் சமர்ப்பித்து அவனுக்கு அடிமையாக வேண்டும் என்று உணர்த்தும் சேந்தனார், நாம் அனைவரும் கூட்டம் கூட்டமாக தில்லை சிற்றம்பலம் சென்று உலகத்தை கடந்த பொருள் என்றும் எல்லையற்ற ஆனந்த வெள்ளப்பொருள் என்றும் காலத்தினை கடந்து பண்டைய நாளிலும் இன்றும் என்றும் இருக்கும் பொருள் என்றும் இறைவனை புகழ்ந்து அவன் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்த வேண்டும் என்று கூறுகின்றார். மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடீசர்க்கு ஆட்சைவின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. திருஞான சம்பந்த பெருமானாருடைய பதிகத்தின் 10வது பாடலின் பொழிப்புரை. போதி மரத்தினை வணங்கும் பௌத்தர்களும் அசோக மரத்தினை வணங்கும் சமணர்களும் உண்மையை திரித்து கடுமையான வார்த்தைகள் மூலம் பெருமானை இழித்து பேசுகின்றனர். உலகத்தவரே, அவர்கள் அறிவில் முதிர்ச்சியற்றவர்கள். அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து விடுவீர்களாக. அறிவுடைய நீங்கள் நான் சொல்வதை கேட்பீர்களாக. அந்தணர்கள் விரும்புவதும் மிகுந்த புகழினை உடையதும் பெரியதுமாகிய திருவெண்காடு தலத்தில் உறையும் பெருமானின் திருநாமங்களை ஓதும் அடியார்கள் எந்த விதமான தீங்கும் சென்று அடையாதவர்களாக இருப்பார்கள் என்பதை உணர்வீர்களாக. பதிகத்தின் கடைப்பாடல். தன் பொழில் சூழ்சண்பயர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பீரை சென்னி விகிர்தன் ஊரை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. தன்பொழில் குளிர்ந்த சோலைகள், தன்பொழில் சூழ் சண்பை, குளிர்ந்த சோலைகளால் சூழப்பட்ட சண்பை நகரம். சண்பை என்பது சீர்காழி தலத்தின் 12 பெயர்களில் ஒன்று. தன்பொழில் சூழ் சண்பையர்கோன், சீர்காழி எனப்படும் சண்பை என்று அழைக்கப்படும் தலத்தின் மக்களுக்கு தலைவனாக தான் விளங்கிய தன்மையை சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் என்ற தொடர் மூலம் திருஞான சம்பந்தர் உணர்த்துகின்றார். விண்பொலி வெண்பிறை சொன்னி விகிர்தன், விண்ணில் பொலிந்து அழகாக தெரியும் வெண்ணிறத்தில் உடைய ஒற்றை பிறை சந்திரனை தனது சென்னியில் சூட்டி கொண்டுள்ள பெருமான் விகிர்தன் என்று கூறுகின்றார். விகிர்தன் என்றால் ஏனையோரிடமிருந்து மாறுபட்டவன் என்று பொருள். மற்ற தெய்வங்களிலிருந்து மற்ற தேவர்களிலிருந்து பல பண்புகளில் மாறுபட்டவனாக பெருமான் நிகழ்கின்ற தன்மை இங்கே உணர்த்தப்படுகின்றது.
பல தேவார பாடல்களில் விகிர்தன் என்று பெருமானை குறிப்பிட்டு அவ்வாறு பெருமானை விகிர்தன் என்று அழைப்பதற்கு காரணம் யாது என்பதையும் அருளாளர்கள் உணர்த்துகின்றனர். அத்தகைய விகிர்தன் உரைகின்ற தலம் திருவெண்காடு. அந்த திருவெண்காடு தலத்தின் மீது திருஞான சம்பந்தர் அருளிய தேவார பாடலை நாம் எவ்வாறு பாட வேண்டும் என்பதை அடுத்த இரண்டு அடிகளில் உணர்த்துகின்றார். பண்பொலி செந்தமிழ் மாலை, திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய பண்ணுடன் இணைந்த செந்தமிழ் மாலை என்று இங்கே குறிப்பிடுகின்றார். பாடிய பத்து இவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்து அவர் போய் வான் பொலிய புகுவாரே. இம்மையிலும் மறுமையிலும் புகழுடன் அவர்கள் திகழ்வார்கள் என்பதை மண்ணுலகத்தில் புகழுடன் வாழும் அவர்கள் அதன் பின்னர் விண்ணுலகம் சென்று விண்ணுலகமும் புகழும் வண்ணம் அவர்கள் வாழ்வார்கள் என்று திருஞான சம்பந்தர் இம்மையிலும் மறுமையிலும் பெருமானின் அடியார்கள் சிறப்பாக வாழும் தன்மையை இங்கே குறிப்பிடுகின்றார். சீர்காழி நகரில் இருந்த தொண்டர்களும் மற்ற தலங்களில் இருந்த தொண்டர்களும் திருஞான சம்பந்தரை சைவ சமயத்தின் தலைவனாக ஏற்றுக்கொண்ட தன்மை இங்கே சண்பையர்கோன் என்ற தொடரால் உணர்த்தப்படுகின்றது. பாடலின் பொழிப்புரை. குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த சண்பை என்று அழைக்கப்படும் சீர்காழி நகரத்தின் தலைவனாகிய தமிழ் ஞான சம்பந்தன் விண்ணில் பொலிவுடன் உலவும் வெண்மை நிறத்து பிறைச்சந்திரனை தனது தலையில் வைத்துள்ளவனும் பல தன்மைகளால் ஏனையோரிலிருந்து வேறுபட்டுள்ளவனுமாகிய இறைவன் உறையும் திருவெண்காடு தலத்தினை பண்ணுடன் இசைத்து பாடுவதால் மேலும் அழகாக இனிமையாக விளங்கும் வண்ணம் இயற்றிய இந்த பாடல்களை பாடும் வல்லமை பெற்ற அடியார்கள் நில உலகில் மிகவும் சிறப்புடன் வாழ்ந்து மறுமையில் சிவலோகத்திலும் சிறப்புடன் வாழ்வார்கள். முடிவுரை. நல்ல மக்கட்செல்வம் பெறவும், கல்வியில் தேர்ச்சி அடையவும், ஞானம் பெறவும், பேச்சாற்றல் பெருகவும், எழுத்தாற்றல் மேம்படவும், தங்களது வினைகளை முற்றிலும் கழித்து கொள்ளவும் ஓத வேண்டிய பதிகமாக இந்த பதிகம் பெரியோர்களால் கருதப்படுகின்றது. செந்தமிழ் மாலை என்று திருஞான சம்பந்தர் பதிகத்தின் கடைப்பாடலில் குறிப்பிடுகின்றார். மலர்களும் இலைகளும் நாரும் சேர்ந்து தொடுக்கப்பட்ட மாலை போன்று புராணத்தில் வரும் செய்திகளும் சாத்திரத்தில் உள்ள செய்திகளும் இயற்கை வருணனையும் கலந்து மிகவும் அழகாக தொடுக்கப்பட்ட மாலை என்றால் மிகையாகாது. பதிகத்தின் முதல் பாடல் வேதங்கள் மற்றும் புராணங்கள் உணர்த்தும் பெருமானின் உருவத்தன்மையினை உணர்த்துகின்றன. பெருமானை வணங்கும் அடியார்கள் வினை நீக்கம் பெறுவார்கள் என்று சாத்திரத்தின் செய்தி இரண்டாவது பாடலில் சொல்லப்படுகின்றது. விண்ணவர் கோன் வழிபட்ட தலபுராண செய்தியும் இறைவன் அனைத்து பொருளாக இருக்கும் சாத்திர உண்மையும் மூன்றாவது பாடலில் கூறப்படுகின்றது. நான்காவது பாடல் இயற்கை காட்சியை படம் பிடித்து காட்டுகின்றது. ஆறாவது பாடல் கிளிகள் இறைவனது திருநாமங்களை ஓதும் தன்மையை குறிப்பிட்டு மிகவும் அதிகமான அடியார்கள் இங்கே வழிபட்ட செய்தியை உணர்த்துகின்றது.
ஐந்தாவது, எட்டாவது, ஒன்பதாவது மற்றும் ஏழாவது பாடல்கள் தலபுராண செய்தியையும் எட்டாவது பாடல் தலத்தின் செழிப்பினையும் உணர்த்துகின்றது. பதிகத்தின் கடைப்பாடல் இந்த பதிகத்தை ஓதும் அடியார்கள் இம்மையில் சிறப்பாக வாழ்ந்து மறுமையில் முக்தி நிலையை அடைவார்கள் என்று உணர்த்துகின்றது. பதிகத்தின் சிறப்பினை உணர்ந்த நாம் பதிகத்தினை ஒன்றிய மனத்துடன் ஓதி பயன்கள் அடைவோமாக. கண்காட்டும் முதலானும் என்று தொடங்கும் இந்த பதிகத்தினை பாடிய பின்னர் சில நாட்களில் திருவெண்காட்டில் தங்கியிருந்த திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய பதிகத்தினை அடுத்த பதிவிலில் நாம் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.